ஓம் கிரியா பாபாஜி நமஸ்தே. ராமநாமத்தின் மகிமை. rama rama என்று சொன்னால் பிரச்சனை தீருமா? காஞ்சி மகா பெரியவர் சொன்ன விளக்கம். ராமமந்திரம் சொன்னால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், புண்ணியம் சேரும் என்பார்கள். ஸ்ரீ ராமஜெயம் சொன்னாலோ எழுதினாலோ வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்பார்கள். ஆனால் ராமநாமம் சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகள் தீருமா? அது எப்படி தீரும் என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. ராமநாமம் சொன்னால் என்ன நடக்கும் என்ற பெரும்பாலானவர்களின் சந்தேகத்திற்கு காஞ்சி மகா பெரியவர் பதிலளித்துள்ளார். பக்தர் ஒருவருக்கு அவர் சொன்ன விளக்கம் நம் அனைவருக்கும் ராமநாமத்தின் மகிமையை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. விசேஷ நாள் ஒன்றில் ஸ்ரீமடத்திற்கு மகானை தரிசிக்க பெருங்கூட்டம் வந்திருந்தது. அப்போது அவர் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்து கொண்டிருந்ததால் வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் அமைதியாக நின்றும் அமர்ந்தும் ஜெய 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 சங்கர கோஷத்தை மென்மையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது வந்திருந்த பக்தர் ஒருவர் பக்தர் கூட்டத்துக்கிடையே புகுந்து முன்னேறுவதற்காக முண்டியடித்துக் கொண்டிருந்தார். வழிவிட மறுத்தவர்களுக்கும் அவருக்கும் இடையே பேச்சு ரகளையாகிக் கொண்டிருந்தது. மடத்து தொண்டர்கள் அவசரமாக சென்று அந்த நபரை தடுத்து மகான் பூஜை செய்வதையும் அதன் பிறகு அவர் தரிசனம் தர அமரும்போது வரிசையில் தான் செல்ல வேண்டும் என்றும் உறுதியாக சொன்னார்கள். வேறு வழியில்லாமல் முணுமுணுத்தபடியே நின்று கொண்டிருந்தார் அந்த நபர். நேரம் நகர்ந்ததும் பூஜையை முடித்து தீர்த்த பிரசாதம் தந்துவிட்டு வழக்கமாக பக்தர்களுக்கு தரிசனம் தரும் இடத்தில் வந்து அமர்ந்தார் மகா பெரியவர். மறுபடியும் அந்த பக்தரின் தொல்லை தொடங்கியது. இந்த முறை அது கொஞ்சம் அதிகமாக கேட்கவே அங்கே என்ன என்பது போல் எனக்கு தொண்டரை பார்த்து சைகையால் கேட்டார் மகான். வேகமாக மகான் முன் வந்து நின்றவர் பெரியவர் எதுவும் கேட்பதற்கு முன்பாகவே அவராகவே பேசத் தொடங்கினார். சுவாமி, எனக்கு ஏகப்பட்ட என்று ஆரம்பித்தவரை அதற்கு மேல் சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்து என்பது போல் மகான் காட்டிய சைகை காட்டிய சைகை அவரை பேச விடாமல் தடுத்தது. முதல்ல கொஞ்ச நேரம் அமைதியாக அதோ அங்கே போய் உட்காரு, வீணா முணுமுணுக்காம ராமநாமத்தை சொல்லு, நானே கூப்பிடுறேன் மகான் கனிவு கலந்த கட்டளையாக சொல்ல அப்படியே சென்று அமர்ந்தார் அவர். வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது. வரிசையில் நின்று வந்திருந்ததால் அவரது முறை எப்போது வருமோ? சரியாக அதே சமயத்தில் அவரை விரல் சுடுக்கி அழைத்தார் மகான். சுவாமி, எனக்கு வீட்டில் வறுமை, ஆஃபீஸில் நிம்மதி இல்லை, வெளியிடத்துல கடன், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையை வாட்டுது. ஒன்று முடிஞ்சால் ஒன்று வந்துடுது, அடுத்தடுத்து தொடங்கிக்கிட்டே இருக்கு எனக்கு பிரச்சனை. என்னால் அந்த சங்கடங்களை தாங்கவே முடியலை, மண்டையை வெடிச்சிடும் போல இருக்குது. எனக்கு நீங்கள் தான் ஒரு தீர்வு சொல்லணும் சொன்னார் வந்தவர். அமைதியாக அவரை ஒரு முறை ஏற இறங்க பார்த்த மகான், இவ்வளோ நேரம் ஓரமாக உட்கார்ந்து என்ன செய்தாயோ அதையே தினமும் அரை மணி நேரம் பண்ணு, பிரச்சனை தீர்ந்துடும் என்று சொன்னார். பெரியவர் சொன்னதும் கொஞ்சம் யோசிக்காமல், அங்கே உட்கார்ந்து என்ன செஞ்சேன்? rama rama என்று சொன்னேன். அதை சொன்னால் என் பிரச்சனை தீர்ந்துவிடுமா? கேட்பது மகானிடம் என்பதை மறந்து கேட்டார் வந்தவர். கொஞ்சமும் கோபம் கொள்ளாமல் அவரை பார்த்த மகான், உன்கிட்ட ஒரு கேள்வி. ராமநாமம் சொல்லும் இடத்துக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் ஒருத்தர் வந்து நிற்பாரே, அவர் யார் தெரியுமா என்று கேட்டார். பெரியவர், தெரியும், அனுமான் என்று சொன்னார். அந்த அனுமான் யார் அவதாரம் தெரியுமா? சிவன் அம்சம். சிவன் அங்கே வந்து நின்றால் அம்பாள் உடனே வந்து விடுவாள். அம்பாள் வந்தால் அவர்களின் குழந்தைகள் முருகனும் கணபதியும் ஆஜராகி விடுவார்கள். சிவ குடும்பம் உள்ள இடத்தில் மங்களம் நிறையும். அதனால் மகாலட்சுமி வருவாள். அவள் வந்தால் மகாவிஷ்ணுவும் வந்து விடுவார். இப்படி இங்கே எல்லா தெய்வங்களும் வந்துவிட்டால் அங்கே சந்தோஷம் தானாக நிறைந்துவிடும் அல்லவா? அதனால்தான் உன்னை ராமநாமம் சொல்ல சொன்னேன், புரிந்ததா? எனவே நாமும் ராமநாமம் சொல்லி பயன்பெறுவோம். நன்றி.